ஆர்டிஓ இவங்க எல்லாம் சேர்ந்து நூறு கோடி ரூபாய் வந்து கையகப்படுத்தியிருக்காங்க.
பெரிய கையாடல் நடந்திருக்கு, பெரிய கையாடல் நடந்திருக்கு.
அதை மறைக்கிறதுக்காக தான் நாளைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டா என்ன பண்றதுன்னு எங்களை இன்னைக்கே அப்புறப்படுத்த வந்திருக்காங்க. தயவு செஞ்சு ஊடகத்துறை என்னன்னு கேட்கிறேன், இதுல எங்களுக்கு என்ன எங்களுக்கு எங்களுக்கு நாதி இல்லாம நாங்க நிக்கிறோம். இதை போடுங்க. நாங்க என்ன கேட்கிறோம், நாளைக்கு நாங்க நீதிமன்றத்துக்கு போறோங்கிறோம்.
எடுக்கிற பிரச்சனை போட மாட்டேங்கிறீங்களே.
நீதிமன்றம் சொல்றதை நாங்க கேட்டுக்கிறோம். அப்ப நீதிமன்றத்துக்கு போக விடாம இன்னைக்கு இவ்வளவு அவசரமா ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் வந்து மின்சாரத்தை கட் பண்ணி எங்களை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு இங்க எப்படி பார்த்தா பத்து இருபது உயிர் போனாலும் சரி, அதை பத்தி இங்க கவலை இல்லை.
எதுக்கு அது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை
ஏன்னா அவங்க உயிர் கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க, நாங்களும் அதுக்கு தயாராயிட்டோம், பரவாயில்லன்ட்டோம்.
எல்லாருமே ரெடி ஆயிட்டோம்.
அந்த பெண்கள் இப்ப உள்ள எல்லாம் ரெடியா இருக்காங்க. இவங்க போய் தொட்டா அங்க தெரியும். தயவு செஞ்சு இது எப்படின்னா தமிழக முதல்வருக்கு எங்க கோரிக்கை, தமிழக முதல்வருக்கு எங்க கோரிக்கை நூறு சதவீதம் இந்த மாவட்ட அமைச்சராலையும் இந்த பிரச்சனையாலையும் ஏற்கனவே உங்களுக்கு கட்சியில ஏகப்பட்ட நெருக்கடி புது புது கட்சிகளால எங்களையும் இழந்து நீங்க ஆட்சி அதிகாரத்தை உங்க மாவனோட அரசியல் கனவை முதல்வர் கனவை தகடாக்க போறீங்க.
இந்த அங்க லைவ் டேங்க்ல ஏறிக்காங்க, டேங்க்ல ஏறிக்காங்க.
தயவு செஞ்சு கேட்கிறோம், நாங்க நீதிமன்றத்தை மதிச்சு மதிச்சு நடக்கிறோம், எங்க இடத்த விடுங்க.
அது ஒரு நாங்க போக மாட்டேங்கல, எங்களுக்கு அடிப்படை வசதி.
நீ போக மாட்டேன்னு சொல்ல சொல்லாதடா.
நாங்க எதுவும் போக மாட்டோம், காசு வாங்கிட்டு போக மாட்டேங்கல.
ஒன்றும் போகவே முடியாதுன்னே சொல்கிறோம்.
எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செஞ்சு தருமா இல்லையா?